கொல்லிமலை'ல இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா ஃபேமஸ் போல, எனக்கே தெரியாது, இப்போதான் தெரியும். பக்கத்து வீட்டு அக்கா போயிருந்தாங்க. அங்கேருந்து வரும்போது அந்த மிளகா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. செம்ம காரமாக இருக்குது ஆஃபியா, எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி எனக்கு கொடுத்துட்டாங்க. ஏன்னா நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோமா. அப்படியே ஓப்பன் பண்ணும்போது செம்ம நெடிங்க. சரி செம்ம காரம்னு சொல்கிறாங்களே, அப்போ இன்னைக்கே செக் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நைட்டுக்கு நல்லா காரசாரமான சிக்கன் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு கமெண்ட்டுங்க, என்ன பார்த்து இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க, நீங்கள் வெங்காயத்தை கழுவிங்களா மாட்டீங்களான்னு.
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஒருவேளை வெங்காயத்தை இப்படி கட் பண்ணிட்டு உரிக்கிறதுனால இந்த கேள்வி கேட்டிருப்பாங்களோ என்னவோ தெரியல. அது எப்படிங்க கழுவாம பண்ணுவோம்? நான் வீடியோல காட்டுறது இல்லை. நீங்க வீடியோல நல்லா உத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் ஈரமாக தான் இருக்கும். இதுல வேற இந்த கேள்வியும் கூட கேட்டிருந்தாங்க, எப்படி இவ்வளோ மெலிசா ஃபாஸ்ட்டாக கட் பண்றீங்கன்ட்டு. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கத்தி தான். இந்த சின்ன கத்தி விட பெரிய கத்தியில கட் பண்ணும்போது நல்லா ஃபாஸ்ட்டாக வரும் எனக்கு. அப்படியே செஃப் மாதிரி ஒரு ஃபீல் வேற பண்ணிப்பேன் அந்த டைம்ல. அப்புறம் இந்த ஃபுட்டு கலர்ஃபுல்லாக இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஹாப்பியாக ஆயிடுவார், சாப்பிடாமலே செம்மையா இருக்குன்னு சொல்லிடுவாரு. இதை பார்த்து தான் அப்படிதான் சொன்னாரா, நானா இருங்க பாயின்னு சொல்லி டேஸ்ட்டுக்கு கொடுத்தேன். அப்படியே நானும் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக நல்லா சுருன்னு வேற லெவலில் இருந்துச்சு.